டோஹாவிலிருந்து கட்டுநாயக்க வந்த விமானத்தில் வெடிகுண்டு புரளி, மின்னஞ்சல் குறித்து விசேட விசாரணை ஆரம்பம் என்பது இன்றைய வீரகேசரி பத்திரிகையின் செய்தி. டோஹாவில் உள்ள ஹமாத் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டு கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைந்த குண்டுகள் வந்தடைந்த விமானத்துக்குள் குண்டுகள் இருப்பதாக வந்த மின்னஞ்சலை அடுத்து பயணிகள் தீவிர பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். டோஹாவிலிருந்து வந்த விமானத்தில் பயணிகளாக மாறுவேடமிட்ட 4 பேர் குண்டுகளை வெடிக்கச் செய்து தற்கொலைக்கு தயாராகி வருவதாக கூறி கிடைக்கப்பெற்ற மின்னஞ்சலை சோதனை செய்த சந்தேகத்துக்குரிய இந்த விவகாரங்கள் குறித்தும் இப்போது கவனம் செலுத்தப்பட்டிருக்கின்றது. எனவே அது தொடர்பான விசாரணை மேற்கொள்ளப்பட்ட போதிலும் எதுவும் கிடைக்கவில்லை என்றும் சிரேஷ்ட போலீஸ் அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இன்றைய தினம் கட்டுநாயக்க வந்த விமானத்தில் இந்த குண்டு தொடர்பான விவகாரம் மையப்படுத்தி தமிழன் மற்றும் ஏனைய பத்திரிகைகள் தொடர்பான செய்திகள் முக்கியமாக இடம்பெற்றிருக்கின்றன. டோஹாவில் உள்ள ஹமாத் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து நேற்று அதிகாலை 1:45 44 மணியளவில் புறப்பட்டு கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைந்த விமானத்திற்குள் குண்டுகள் இருப்பதை குறிக்கும் மின்னஞ்சல் ஒன்று வந்திருக்கின்றது. எனவே 4 பயணிகள் குண்டுகளை வெடிக்கச் செய்து தற்கொலைக்கு தயாராகி வருவதாக விமான நிலையத்தில் உள்ள மின்னணு கட்டுப்பாட்டு நிலையத்திலிருந்து செய்தி வந்ததை அடுத்து கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் விமானம் தரையிறங்கிய பின்னர் ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டன. 245 பயணிகள், 10 பணியாளர்கள் மற்றும் 2 விமானிகளை ஏற்றிய விமானம் தரையிறங்கிய பிறகு விமானப்படையின் வெடிகுண்டு பிரிவு சோதனை நடவடிக்கைகளை செய்தது. இதன்போது விமானத்தில் குண்டுகள் அல்லது சந்தேகத்துக்குரிய எதுவும் கிடைக்கவில்லை என்றும் சிரேஷ்ட போலீஸ் அதிகாரிகள் தெரிவித்தார்கள். பின்னர் இந்த விமானம் கட்டுநாயக்க விமான நிலையத்தின் சாதாரண முனையத்துக்கு கொண்டு வரப்பட்டு மீண்டும் பிற்பகல் 1:07 மணிக்கு டோஹா நோக்கி புறப்பட்டு சென்றிருக்கிறது. கடந்த 26ஆம் தேதி இதே போன்று கண்டியில் ஒரு சம்பவம் இடம்பெற்றது.